ஆதார் கார்டு காமிச்சாதான் கண்ணகி நகர் இருந்தாலே நம்மள வேலைக்கு எடுத்துக்க மாட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். நம்ம எல்லாரும் தைரியமா சொல்லுங்க, நான் கண்ணகி நகர். எல்லாரும் என்ன சொல்லுவீங்க?
சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில ஆறு கட்டடங்கள் பின்னாடியே மறைஞ்சு நிக்கிற பகுதி தான் கண்ணகி நகர். வறுமையில் வாழும் மக்கள், அன்றாட கூலி வேலை செஞ்சு உழைக்கிற மக்கள் அதிகம் வாழும் இடம் கண்ணகி நகர். கண்ணகி நகர்னு சொன்னாலே ஒருவித ஏளன பார்வை சமூகத்துல இருக்கு. ஆனா இன்னைக்கு அதே கண்ணகி நகர் தலை நிமிர்ந்து நிக்கிறதுக்கான காரணம் பதினெட்டு வயது கபடி வீராங்கனை கார்த்திகா. கண்ணகி நகர் அரசு பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற கார்த்திகா ஆறு வருஷமா கபடி விளையாடி வராங்க. அப்பா ரமேஷ் சென்ட்ரிங் வேலை செஞ்சும் அம்மா சரண்யா ஆட்டோ ஓட்டியும் குடும்பத்தை காப்பாத்துறாங்க. கபடி போட்டிக்காக பத்தாம் வகுப்பு பொது தேர்வையை தள்ளி வச்சு பீகார்ல நடந்த போட்டியில கலந்துகிட்ட கார்த்திகா அந்த போட்டியில வென்ற பிறகுதான் பத்தாம் வகுப்பு மறுதேர்வு எழுதினாங்க. சிறு வயசுல இருந்தே கபடி விளையாடுற கார்த்திகாவை பெண் பிள்ளைங்களை கபடி விளையாட அனுப்புறாங்களேன்னு நிறைய பேரு கேலி பண்ணிருக்காங்க, கிண்டல் பண்ணிருக்காங்க. ஆனா அம்மா சரண்யா விடல. அவங்க சொன்ன வார்த்தை இன்னைக்கும் வைரலாகி எல்லா பெற்றோர்களுக்கும் முன்மாதிரியா இருக்கு. எல்லா பெற்றோரும் தங்கள் பெண் பிள்ளைகளை நம்பி வெளியே விடுங்க, அவங்களுக்கும் கனவு இருக்கும், அதை நிறைவேற்ற ஆதரவு கொடுங்கன்னு உருக்கமா பேசியிருக்காங்க. அண்மையில் பஹ்ரைனில் நடந்த பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான ஆசிய இளைஞர் விளையாட்டு போட்டியில இந்திய மகளிர் கபடி அணியோட துணைத் தலைவரா விளையாடி தங்கம் வென்று தமிழகத்துக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்திருக்காங்க. கார்த்திகா எக்ஸ்பிரஸ்ன்னு பட்ட பேரு வச்சிருக்காங்க. அவ்வளவு வேகம், திறமை, எதிரணிக்கு சிம்பிள சொப்பனமா விளங்குச்சு அவங்க ஆட்டம். இதுவரைக்கும் தேசிய அளவில் பதினோரு முறை விளையாடி எட்டு பதக்கம் வென்றிருக்காங்க. ஐந்து முறை தமிழ்நாடு அணியோட கேப்டனா இருந்திருக்காங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருபத்தைந்து லட்சம் ஊக்கத்தொகை கொடுத்தாரு. பல்வேறு தலைவர்கள், திரையுலகத்தினர்கள் எல்லோரும் பாராட்டி வந்தாங்க. கண்ணகி நகர்ல நடந்த பாராட்டு விழால கார்த்திகா பேசினப்ப அவங்க ஊர்ல இருக்க இளைஞர்கள் வெளியூர்ல வேலைக்கு போனா ஆதார் கார்டுல கண்ணகி நகர்னு இருந்தா வேலைக்கே எடுத்துக்க மாட்டாங்க, அது தப்புன்னோ இப்ப கண்ணகி நகர் ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னோ பேசியிருந்தாங்க. பின்தங்கிய பகுதின்னு முத்திரை குத்தப்பட்ட இடத்துல இருந்து வந்து சர்வதேச அளவு சாதிச்ச வீராங்கனை கார்த்திகாவோட தங்கச்சி காவியாவும் பத்தாம் வகுப்பு படிக்கிற கபடி வீராங்கனை. பைசல் படத்துல காட்டுற மனோதி கணேசனோட கதை மாதிரி கிராமப்புற பின்னணியில் இருந்து வந்து அர்ஜுனா விருது வாங்கின கபடி வீரர் மாதிரி தடைகளை தகர்த்து சாதனை படைச்சிருக்கா கார்த்திகா. வறுமை ஒரு தடை இல்லைன்னு நிரூபிச்சிருக்காங்க. திரும்பவும் விடாமுயற்சி இருந்தா எந்த ஒரு உயரத்தையும் தொடலாம்னு காட்டியிருக்காங்க. kannagi nagar karthika தமிழகத்துக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்த தங்க மங்கையா உயர்ந்து நிற்கிறாங்க.